அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Riziya Stuffs. எல்லாருக்குமே ரமதான் முபாரக். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுகர் ப்ரிப்பரேஷன் தான் நான் வந்து நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஈவினிங் வந்து சப்பாத்தி பண்ணலாம், சப்பாத்தி அண்ட் வெஜ் குருமா பண்ணலான்னு சப்பாத்தி மாவு எடுத்து வச்சுருக்கேன். எப்போதுமே ரைஸ் தானே சாப்பிட்றோம், இன்றைக்கி ஒரு நாள் இது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ பேக்கெட் எடுத்திருக்கேன். உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. அண்ட் தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஆக்சுவலி வந்து கொஞ்சம் கூடயே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சு மாவு, அது ஏதோ ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டேன். ஸோ அஞ்சு மணிக்கே இதை கொஞ்சம் நல்லா பெரட்டி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். சைட் பை சைடு இஃப்தார் வேலையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அண்டு குருமா வந்து வெஜிடபிள் குருமா தான் வைக்கலான்னு வந்து நான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் காய்கறிலாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் எடுத்திருந்தேன், கேரட் ரெண்டு எடுத்திருந்தேன், அப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருந்தேன். நீங்கள் பீன்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து நான் ஆட் பண்ணல, ஏன்னா இல்லை பீன்ஸ், அதனால் வந்து இருக்கிற காய்கறியை வச்சு ஜஸ்ட் ஒரு வெஜ் குருமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு அந்தளவு விருப்பம் இல்லை, என்னானே தெரியல, நான்வெஜ்ஜே வந்து இறங்க மாட்டேங்குது. வெஜிடபிள்னால் எனக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து வெஜிடபிளே பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அண்டு ஒரு சைடு பார்த்திங்கன்னா காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு சரி அதை வந்து தாளித்து விட்டுருவோம், ஏன்னா எனக்கு இஃப்தார் முடிச்சுட்டு டைமே இருக்காது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து குக்கரில் விசில் போட்டு வச்சுருவோன்னு சொல்லிவிட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் வந்து ஒன்று எடுத்திருக்கேன், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது நல்லா எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட எப்போதுமே நான் மின்ட் ஃப்ளேவரு மின்ட் லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணுவேன். அது எனக்கு அந்த ஃப்ராக்னன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் மின்ட் லீவ்ஸ் சும்மா ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டேட்டோ அண்ட் கேரட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு வந்து டீ போட்டுட்டு இருந்தாங்க, அவங்க டீ கேட்டாங்க. ஸோ டீ போட்டுட்ருந்தேன். அண்டு அனதர் சைட் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மசாலாலாம் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து அரை டீஸ்பூன், கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து கம்மியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அந்த அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்கு ரொம்ப தண்ணியாக வேணாம், கொஞ்சம் மீடியமாக இருந்தால் ஓகேவாக இருக்கும். ஸோ அதனால வந்து தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர், ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர், அப்புறம் ஒரு குட்டி டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அண்ட் இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா சரி வாட்டர்மெலன் ஜூஸ் பண்ணலான்ட்டு வாட்டர்மெலன் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வாட்டர்மெலன் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல, சாப்பிட ஒரு மாதிரியாக இருந்தது, இனிப்பாகவும் இல்லை, ஒரு மாதிரி இருந்தது. அது என்னன்னே தெரியல. பழம் வந்து பழமாக இல்லை, காயாக இருந்த மாதிரி ஃபீலாக இருந்தது. ஸோ அதை வந்து எப்போதுமே பழமாக இருந்தால் சாப்பிட்ருவேன், இனிப்பாக இருந்ததுனா இல்லைனா ஜூஸ் போட்டுருவேன். ஸோ அதையும் சைட் பை சைடு வந்து ஜூஸ் போட்டு எடுத்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூட வந்து சப்ஜா சீட்ஸும் பாதாம் பிசனும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி இப்போ எல்லா ஜூஸுக்குமே வந்து பாதாம் பிசன் சப்ஜா சீட்ஸ் இல்லாமல் நான் குடிக்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து ஹீட்டெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கிறது. அண்ட் ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன், ஜஸ்ட்டு எனக்கு மட்டும்தானே அப்படின்ட்டு ஒரு வெங்காயத்தை மட்டும் எடுத்து பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு வெங்காயம் தான். அண்ட் அது கூட வந்து பஜ்ஜி மாவு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு போண்டா மாதிரி லைட்டாக போண்டா மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சும்மா அதை பெரட்டி விட்டுட்டு அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டதை எண்ணெயில் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா கொஞ்சம் வேகிற மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ என் ஒரு ஆளுக்காக எனக்கு பண்ணுறதுக்கே ரொம்ப கடுப்பாகும். என்னைக்காவது தான் அந்த மாதிரி செய்கிறது. மோஸ்ட் ஆஃப் ரெண்டு வடை கடையில் வாங்கி வச்சுறது, அவ்வளோதான். நான் ஸ்பெஷலாலாம் எதுவும் பண்ண மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் தோணா வீட்டில் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் ரெண்டு வடைக்கு மேலே சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான். சரி பஜ்ஜி இன்றைக்கி போடலான்னு தான் நான் வந்து போட்டுட்ருந்தேன். அண்ட் இது கூட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கோ சிஸ்டர் வந்து ரெண்டு வடை வாங்கிட்டு வந்துட்டாங்க, நான் வீட்டில் செய்கிறது தெரியாமல். ஸோ அதோடு வந்து இஃப்தார் வந்து க கஞ்சி இருக்குது, அண்டு பஜ்ஜி, அப்புறம் வாட்டர்மெலன் ஜூஸு, டேட்ஸு, இதை வச்சு இந்த நோன்பு திறஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
A few moments later.
இஃப்தார் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து டின்னருக்கும் இதுதான், சுக்குருக்கும் இதுதான். ஸோ அதனால் வந்து சேர்த்தே எல்லாத்தையுமே போட்டேன். சுக்குருக்கு தனியாக அந்த மாதிரிலாம் போடல, எல்லாத்தையுமே சேர்த்தே போட்டுட்டேன். எப்போதுமே ஒரே ரைஸு அதே தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம், சப்பாத்தி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி சப்பாத்தி வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். எப்போதுமே இந்த சப்பாத்தி கட்டையை வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் சுடுதண்ணி ஹாட் வாட்டர் போட்டு வந்து நான் அலசிடுவேன். அது என்னமோ எனக்கு அது ஹாட் வாட்டர் ஊற்றி அலசினா தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இல்லைன்னா எனக்கு அதில் அந்த சப்பாத்தி போடவே எனக்கு மனசு வராது. எனக்கு ரவுண்ட் ஷேப்லாம் வராது, ஏதோ போட்டடிச்சு ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். சப்பாத்தியும் வளர்த்து போட ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி வந்து தண்ணி கொஞ்சம் கூட போயிடுச்சு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அதனால் ஒட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு, ஒட்டி ஒட்டிக்கிட்டு அந்தளவுக்கு வரல. ஆனால் ஏதோ ஓரளவு வந்துருச்சு. நான் வந்து ரவுண்டாலாம் போட மாட்டேன், ஷேப்பு எக்கு தப்பாக மாறும். எனக்கு ரவுண்டாலாம் வராது, அந்தளவுலாம் வந்து போட மாட்டேன். ஏதோ ஒன்று க கைக்கு வந்த ஷேப் அவ்வளோதான்.
Side by side veg kurma வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டுறணும். நான் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டேன். குருமா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. டைம் ஆயிடுச்சு எனக்கு இதுக்கே. அதனால் ரெண்டு தவா வச்சுக்கிட்டேன். ரெண்டு தோசைக்கல் வச்சுட்டு ரெண்டுலேயுமே போட்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. நான் வந்து ஜென்ரலாகவே எட்டு மணிக்கெலாம் சாப்பிட்ருவேன். ஸோ டைம் ஆகிட்டனால ரெண்டு கல்லையும் போட்டு போட்டு மாற்றி மாற்றி எடுத்து வந்து வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் நம்மளோட டின்னர் அண்ட் சுக்குர் சப்பாத்தி அண்டு குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட இந்த vlog வந்து எண்டாவது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.